நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். வாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள் என்று கூறி இன்றைய தலைப்பு என்னவென்றால், வாழ்க்கையின் தராசு மூளை புத்தி ரேகை. வாழ்க்கையின் தராசு மூளை புத்தி ரேகை, உயர்வு, வெற்றி, மனம், கற்பனை, இதெல்லாம் சொல்லக்கூடிய வாழ்க்கையினுடைய நம்ம வாழக்கூடிய வாழ்க்கை முறையை தராசு மாதிரி எடை போடக்கூடியது புத்தி ரேகை. மூளையினுடைய செயல்பாட்டை திறமையாக காண்பிக்கக்கூடிய ரேகை எதுனா புத்தி ரேகை தான். இந்த புத்தி ரேகை இருக்கு இல்லையா, இது வந்து இருதய ரேகை மேலே இருக்கிறது, அதுக்கு அடுத்தது ஆயுள் ரேகை, நடுப்புற இருக்கிறது புத்தி ரேகை. தராசு மாதிரி கரெக்டாக காமிக்கக்கூடியது நம்மளுடைய வாழ்க்கை நிலையை, நம்மளுடைய மனம் எப்படி இருக்கிறது, உயர்வு எப்படி இருக்கிறது, வெற்றி எப்படி இருக்கிறது, கற்பனை எப்படி இருக்கிறது. அதாவது நம்மளுடைய மனோநிலையை அகங்காரம் பிடித்தவர்களா, நல்லவர்களா, நம்மளுடைய வாழ்க்கை முறை எவ்வாறு போய்கொண்டு இருக்கிறது அப்படிங்கிறத ஈஸியாக நம்ம புத்தி ரேகை வச்சு கண்டுபிடிச்சிடலாம். நம்ம புத்தி ரேகை இப்படி நேராக இருந்ததுன்னா உங்களுடைய புத்தி நல்லா சிறப்பாக இருக்கிறது, நீங்கள் அடுத்தவருக்கு அட்வைஸ் பண்ணக்கூடியவங்களா இருப்பீங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். புத்தி ரேகை கொஞ்சம் கீழே வளைஞ்சிருக்கு சார். இப்படி கீழே வளைஞ்சிருந்ததுன்னா, இந்த புத்தி ரேகை இப்படி லைட்டாக கொஞ்சம் கீழே வளைஞ்சிருந்ததுன்னா அடுத்தவங்க சொல்றதை கேட்கக்கூடிய ஒரு மனோநிலையில் இருப்பார்கள். புத்தி ரேகை நேராக இருந்ததுன்னா யார் சொல்றதையும் கேட்க மாட்டாங்க, தனியாக முடிவெடுக்கக்கூடிய ஒரு மனோபக்குவம் இருக்கும். புத்தி ரேகை லைட்டாக கீழே வளைஞ்சிருந்ததுன்னா அடுத்தவர்கள் சொல் கேட்டு நடப்பதற்கு வாய்ப்பு உண்டு. இந்த புத்தி ரேகை ஆயில் ரேகையோட சேர்ந்து குருமேட்டு அளவுக்கு சேர்ந்து வந்ததுன்னா தன்னம்பிக்கை, தைரியம், அதாவது நல்ல ஒரு முடிவெடுக்கக்கூடிய நல்ல திறமை இருக்கும், சுயமா முடிவெடுப்பாங்க அப்படின்னு சொல்லிடலாம். இது வந்து ஒரு சில ரேகை வந்து இந்த சனி மேட்டு வரைக்கும் இந்த ஆயில் ரேகையோட சேர்ந்து வரும், இப்படி வரும், சனி மேட்டோட இப்படி சேர்ந்து வரும். இந்த மாதிரி ஆயில் ரேகை வரும்போது புத்தி ரேகை சனி மேடு வரைக்கும் இது சேர்ந்துருக்கும் சார். இப்படி சேர்ந்து இருந்து இப்படி தான் வரும், இந்த ஆயில் ரேகை வரும். இப்படி வரும்போது அவங்களுக்கு முடிவெடுக்கிறதுல, தனியாக முடிவெடுக்கிறதுல திறமை கம்மியாக இருக்கும். அப்பா அம்மா இல்லை யாராவது சொந்தக்காரங்க மூலமாகவே சாப்பிட்டுட்டு சந்தோஷமா கிட்டத்தட்ட இது வந்து ஒரு 20, 25, 30 வயசு வரைக்கும் அப்படியே வாழ்ந்துருவாங்க. அதுக்கப்புறம் தனியாக வரும்போது அவங்களுக்கு முடிவெடுக்கக்கூடிய ஒரு திறமை இருக்காது அப்படின்னு சொல்லலாம். புத்தி ரேகை ரொம்ப நாள் ரொம்ப தூரம் ஆயில் ரேகையோட சேர்ந்து இருக்கக்கூடாது, அது தவறான அமைப்பு. முடிவெடுக்க திணறுவார்கள், தடுமாற்றம் உண்டாகும். இந்த புத்தி ரேகை என்ன பண்ணும், ஆயில் ரேகை இப்படி வருது சார். இந்த பக்கத்திலே கொஞ்சம் தூரம், கொஞ்சம் ஒரு 2 சென்டிமீட்டர் 3 சென்டிமீட்டர் தள்ளி இப்படியே ஆரம்பிச்சிருந்துச்சு புத்தி சிறப்பான முடிவெடுக்கக்கூடிய ஒரு தனியா முடிவெடுக்கக்கூடிய ஒரு திறமை இருக்கும். இந்த புத்தி ரேகையை கொஞ்சம் மேல தள்ளி இப்படி ஆரம்பிக்குதுன்னு வச்சுங்க, அகங்காரம், தான் என்கின்ற அகங்காரத்தை குறிக்கக்கூடியது. நாம முடிவெடுத்தா எல்லாமே சரியா இருக்கும்னு நினைச்சு முடிவெடுத்து தவறாக முடிவதற்கு வாய்ப்புண்டு. இது வந்து மேல முடிவு இது பண்ணா தன்னம்பிக்கை அதிகம். கொஞ்சம் அதாவது இது கொஞ்சோண்டு இந்த ஆயில் ரேகை விட்டு கொஞ்சோண்டு புத்தி ரேகை தனியா மேல இருந்ததுன்னா தன்னம்பிக்கை மிகுந்தவர்கள். இது கொஞ்சம் மேல போயிடுச்சுன்னா அகண்டாகாரம், அதாவது நம்ம முடிவெடுக்கிறது கரெக்டா இருக்கும் அப்படின்னு நினைச்சு தவறுதலாக முடிவெடுக்கக்கூடிய ஒரு மனோபோக்கம் வரும். உங்க புத்தி ரேகை உங்க கையில எப்படி இருக்குதுன்னு பாருங்க. தவறுதலா முடிவெடுக்கக்கூடியவர்களா, கரெக்டா தன்னம்பிக்கையோடு கரெக்டா முடிவெடுக்கக்கூடியவரா, இல்ல பெற்றோரோட ஒற்றுமையா இருக்கக்கூடியவரா எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இந்த புத்தி ரேகை ஆரம்பத்துல வச்சு கண்டுபிடிச்சிடலாம். மூளை, நம்மளுடைய மூளை எவ்வாறு செயல்படுகிறது அப்படிங்கிறத புத்தி ரேகை வச்சு கண்டுபிடிச்சிடலாம். இந்த புத்தி ரேகை நேரா வந்து நேரா போயிடுச்சுன்னா நல்ல புத்தி. இந்த புத்தி ரேகை இங்க ஆரம்பிக்குது சார், லைட்டா ஆரம்பிச்சு நேரா அப்படி கம்பி மாதிரி வந்துருச்சுன்னு வச்சுங்க, சிறப்பான புத்தி, நல்ல புத்தி. நீங்கள் அடுத்தவருக்கு புத்தி சொல்லக்கூடிய ஒரு மனோபக்குவம் வரும்னு சொல்லிடலாம். இந்த புத்தி ரேகை என்ன பண்ணும், இப்படி மேல் நோக்கி இப்படி வளைஞ்சு இப்படி போகும். லைட்டா வளைஞ்சு இருந்ததுன்னா உடல், பொருள், ஆவி அத்தனையும் கொடுத்து உயிரை கொடுத்து சம்பாதிக்கிறாங்க தெரியுமா? ஒரு சில பேர் வேலை செஞ்சு வாழ்க்கையில் எப்படியாவது முன்னுக்கு வரணும்னு நினைப்பாங்க. இந்த மாதிரி கையில நிறைய இந்த மேல அந்த பக்கம் புதன் வீட்டு பக்கம் திரும்பி இருக்குதுன்னு வச்சுங்க, அவர்கள் உழைச்சு வாழ்க்கையில நல்ல உயரத்துக்கு வந்து விடுவார்கள். சாப்பிட கூட நேரம் இல்லாம உழைச்சிக்கிட்டே இருப்பாங்க. உழைச்சி வாழ்க்கையில மேல்நிலைக்கு வரக்கூடிய ஒரு நபராக இருப்பதற்கு வாய்ப்பு உண்டு. இந்த ரேகை இப்படியே சனிமேட்டு பக்கம் ஒரு சில பேருக்கு போய் முடியும் சார். இந்த ரேகை இப்படியே போய் நேரா சனிமேட்டு பக்கம் முடியும். இது வந்து ஒரு தவறுதலான அமைப்பு, முடிவெடுக்க தெரியாமல் ஒரு தடுமாற்றம், மனம் பாதிக்கப்பட்டிருப்பதற்கு வாய்ப்பு உண்டு. அந்த மாதிரி இருக்கக்கூடாது, சரிங்களா? இந்த புத்தி ரேகை இப்படி கீழே வளைஞ்சி சந்திரமேட்டுக்கே போகக்கூடாது. சந்திரமேட்டுக்கே போச்சுன்னா அதீதமான கற்பனை, கற்பனையிலே வாழ்ந்துகிட்டு இருப்பாங்க. மனம் நோய் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. கற்பனை சார்ந்த துறையில் இருப்பவங்களுக்கு வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு உண்டு. இல்லைன்னா ஓவரான கற்பனையில வாழ்ந்துக்கிட்டு மனம் நோய் வருவதற்கும் வாய்ப்பு உண்டு. இதுல ஏதாவது பெருக்கல் குறி இல்ல புள்ளி ஏதாவது இருந்ததுன்னா அவர்களுக்கு கண்டிப்பாக மனநோய் வருவதற்கு வாய்ப்புண்டு. எச்சரிக்கையாக இருந்து அப்படி மனநோய் வந்ததுன்னா டாக்டரை பார்த்து அதை சரி பண்ணிக்கணும், சரிங்களா? இப்படி இந்த சந்திரன் பக்கமும் போகக்கூடாது. அதாவது மேலே ஏறி இப்படி டச் பண்ணக்கூடாது. இறுதி ரேகையை டச் பண்ணிச்சுன்னா பணத்திற்காக வேண்டி வாழ்க்கையில தவறு செய்வதற்கு வாய்ப்புண்டு, கொலையும் செய்வதற்கு வாய்ப்புண்டு. இந்த மாதிரி ரேகை இருந்தாலும் அந்த எண்ணம் தோன்றும், எப்படி வேணாலும் பணம் சம்பாதிக்கலாம்னு தோணும். லைட்டா மேல் நோக்கி திரும்பி இருந்தா நல்லது. மேலே போய் இறுதி ரேகை டச் பண்ணிச்சுன்னா கெடுதல். இதே வந்து புதன் மேட்டுக்கு போகுதுன்னு வச்சுங்க, இந்த ரேகை அப்படியே போய் புதன் மேட்டுக்கு போச்சுன்னா ஓரளவு நல்லது. வாழ்க்கையில வியாபாரத்துக்காக வேண்டி எப்படியாவது முன்னுக்கு வரணும்னு நினைச்சு முன்னுக்கு வந்துருவாங்க. அந்த புதன் மேட்டை தாண்டி இங்கே ஏதாவது இந்த பக்கம் போய் டச் பண்ணிச்சுனாவே, புதன் மேடு தாண்டி இப்படி வந்து டச் பண்ணுது, புத்தி ரேகை போய் டச் பண்ணுது அப்படிங்கும்போது தவறு செய்வதற்கு வாய்ப்புண்டு. பணத்திற்காக வேண்டி தவறு செய்வதற்கு வாய்ப்புண்டு. எச்சரிக்கையாக இருக்கணும். நம்ம காணொலியில் 100க்கு முக்கால்வாசி 75% வந்து எச்சரிக்கை காணொலி தான். இந்த மாதிரி இருந்ததுன்னா எச்சரிக்கையாக இருந்து அதை தவிர்த்துக்க பார்க்கணும். இந்த புத்தி ரேகை தான் வாழ்க்கையினுடைய தராசு. ஒரு மனிதனுடைய கதை, கவிதை, கட்டுரை, கற்பனை சார்ந்தவரா இல்லை நீதி, நேர்மை, நியாயம், மனம் எப்படி இருக்கிறது, அகண்டாகாரமா இருப்பாரா, அவருடைய வாழ்க்கையினுடைய பாதை எப்படி இருக்குது, தராசு மாதிரி கரெக்டாக கண்டுபிடிக்கிறது நம்மளுடைய மூளையினுடைய செயல்பாடுகள் தான் இந்த புத்தி ரேகையா இருக்கு. இந்த புத்தி ரேகை கொஞ்சோண்டு ஆரம்பிச்ச உடனே முடிஞ்சு போயிடும். ஒரு சில பேருக்கு கொஞ்சோண்டு முடிஞ்சு போயிடுச்சுன்னா புத்தி வேலை செய்யாது. அப்ப என்ன இது வேலை செய்யும்? எந்த மேடு உயர்வா இருக்குதோ அந்த மேடு வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். பொதுவாகவே சுக்கிரமேடு அதிகமாக இருக்கும், எல்லாருக்குமே சுக்கிரமேடு அதிகமாக இருக்கும். அப்போ சுக்கிரன் அதிகமாக இருந்து அப்போ தவறு செய்வதற்கு, ஆசை மூலமாக தவறு செய்வதற்கு வாய்ப்பு உண்டு. இப்படி தான் நம்ம தெரிஞ்சிருக்கும். புத்தி ரேகை சின்னதாயிடுச்சு, புத்தி வேலை செய்யாதப்ப அப்போ எந்த மேடு உயர்வா இருக்கோ அந்த மேட்டில் தவறு செய்வார்கள் அப்படின்னு சொல்லிடலாம். இப்போ சனி மேடு உயர்வா இருக்கு சார். இந்த சனி மேடு வந்து சன்னியாசி, ஆன்மீக துறையில் மூடத்தனமான பக்தி, விதியே நம்பிக்கிட்டு அப்படியே எதையுமே சம்பாதிக்காம அப்படியே அளவுக்கு அதிகமாக சனி உயர்வா இருந்து புத்தி ரேகையும் சின்னதாக இருக்குன்னா புத்தி வேலை செய்யாது. அப்போ சன்னியாசியா இருந்துக்கிட்டு அப்படியே வாழ்க்கை கஷ்டத்திலேயே ஓடிக்கிட்டு இருக்கும் அப்படின்னு நம்ம நினைச்சுக்கலாம். அதே மாதிரி சுக்கிரமேடு உயர்வா இருக்குதுன்னா அவர்கள் ஆசையின் பொருட்டு தவறு செய்வதற்கு வாய்ப்புண்டு. இந்த புத்தி ரேகை சின்னதாக இருக்கும்போது சந்திரன் அதிகமாக இருக்குன்னு வச்சுங்க, மனம் பாதிக்கப்படுவதற்கு வாய்ப்புண்டு. மனம் வேலை செய்யாது. இந்த புத்தி ரேகைகள் தான் வேலை செய்ய தூண்டும். இந்த புத்தி ரேகை சின்னதாக இருக்கும்போது மனசு வேலை செய்யாது. அப்போ என்ன ஆகும்? மனசுல ஆசை இருக்கும். இப்போ சுக்கிரன் வந்து ஆசை, சுக்கிரனும் சந்திரனும் நல்லா இருந்தால் அவர் தவறு செய்வதற்கு வாய்ப்பு உண்டு. சந்திரன் வந்து சந்திரனாவே மனம்னு நினைச்சுக்கணும். அதே மாதிரி நம்ம குருமேடு ஒரு அதிகாரம் உள்ள ஒரு பதவி, புத்தி ரேகை வேலை செய்யலாம், எந்த ஒரு அதிகாரம் உள்ள பதவியும் வேணான்னு அதாவது ஆசைப்பட மாட்டாங்க. அப்போ ஆசையோடய நின்று போயிடும். அப்படியே ஆசைப்படணும். சுக்கிரமேடு அதிகமாக இருந்து குருமேடு அதிகமாக இருந்தால் ஆசையோடய நின்று போயிடும். புத்தி வேலை செய்யாது. புத்தி வேலை செய்யலாம் எதுவுமே செய்யாதுன்னு தெரியும்ல. இந்த புத்தி ரேகை தான் வாழ்க்கையினுடைய தராசு, மூளை. நம்ம புத்தி ரேகை எப்படி போகுது, ஒரு சில பேருக்கு புத்தி ரேகையை வச்சு வாழ்க்கையில எப்படி இருப்பாங்க அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிச்சிடலாம். வாழ்க்கையில முன்னுக்கு வருவாங்களா மாட்டாங்களா, மித்த ரேகையெல்லாம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பற்றி. புத்தி ரேகை இப்படி சிறப்பாக நல்லபடியாக இருந்துருச்சு சார். இந்த ஆயுள் ரேகை, இது புத்தி ரேகை, அது கொஞ்சோண்டு தள்ளி இப்படி இருந்துருச்சுன்னா அவர்கள் திறமையாக முடிவெடுக்கக்கூடிய ஒரு தலைமை பண்பை விரும்புவார்கள். இந்த புத்தி ரேகை ஒரு சில பேருக்கு இப்படி குருமேட்ல இருந்தே ஆரம்பிக்கும். குருமேட்ல இருந்து புத்தி ரேகை ஆரம்பிச்சதுன்னா சின்ன வயசுல இருந்து நல்லா படிச்சு திறமையான ஒரு நல்ல ஒரு தலைமை பண்புக்கு வந்து விடுவார்கள், தலைமை பொறுப்புக்கு வந்து விடுவார்கள். ஒரு நல்ல ஒரு விஷயம். அதே மாதிரி இந்த புத்தி ரேகை இப்படி வருது சார், வர்றதுல இப்படி நேராக குருமேட்டுக்கு ஒரு ரேகை போகுது. அப்ப அதுவும் இதுவும் புத்தி ரேகையிலிருந்து குருமேட்டுக்கு போறது உங்களுடைய ஆசை நிறைவேறும். புத்தியை பயன்படுத்தி வாழ்வில் உயர்வதற்கு வாய்ப்புண்டு. புத்தி ரேகையிலிருந்து மேல் நோக்கான கிளைகள் வந்தால் நல்லது. அதுவும் மேட்டுக்கு போச்சுன்னா இன்னமும் சிறப்பு. மேல் நோக்கான கிளை இருந்தால் புத்தி நல்லா வேலை செய்யுதுன்னு அர்த்தம். கீழ் நோக்குன புத்தி ரேகை இருந்ததுன்னா மனம் சங்கடப்படும், மனசுல ஒரு சலனம் உண்டாகும் அப்படின்னு நினைச்சுக்கணும். சரிங்களா? இந்த மேல் நோக்குன கிளை ரேகை நல்லது, கீழ் நோக்குன கிளை ரேகை கெடுதலாகும். அதே மாதிரி புத்தி ரேகை மேலே இப்படி வளைஞ்சிருக்கும். இங்க வந்து இப்படி வளைஞ்சு இப்படி வளைஞ்சு இப்படி போகும். இப்படி இப்படி வந்து இந்த இடத்துல இப்படி வளைஞ்சு இப்படி போகும். இப்படி போகும் பொழுது அந்த வயதில் உங்களுக்கு தவறு செய்வதற்கு வாய்ப்பு உண்டு. என்ன தவறு சார் செய்வீங்க? இது வந்து இறுதி ரேகை வந்து மனம், அதாவது நம்ம சொந்தக்காரங்க அவர்கள் பொருட்டு இந்த புத்தி ரேகை மேலே வளைஞ்சிருந்துன்னா உறவுக்காரங்களுக்காண்டி தவறு செய்வதற்கு வாய்ப்பு உண்டு. நல்ல ஒரு பாச பந்தத்தை நாடுவார்கள் அந்த வயசுல, அதுக்காண்டி தவறு செய்வதற்கு கூட வாய்ப்பு உண்டு. இது கீழே இறங்குச்சுன்னு வச்சுங்க, இப்படி கீழே இறங்கி வந்ததுன்னா அது வந்து வேலை செய்ய முடியாத நிலை. கீழே இறங்குச்சுன்னா மனசு சரியில்லைன்னு அர்த்தம். அந்த மாதிரி சரி, இது அதிகமாகுது, பாசம் அதிகமாகுது, இது பாசம் குறையுதுன்னு அர்த்தம். குறைவு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இந்த புத்தி ரேகையில பார்த்த உடனே தராசு மாதிரி, மூளையினுடைய தராசு, வாழ்க்கையினுடைய தராசு, நம்மளுடைய செயல்கள் எப்படி இருக்கும், கற்பனையில் இருக்கும்னா கீழே இறங்கி இருக்கும். இந்த புத்தி ரேகை கீழே இறங்கி இருந்ததுன்னா கற்பனையில் இருக்குன்னு அர்த்தம். அப்படி கீழே இறங்குச்சுன்னா, மேலே ஏறிச்சுன்னா பணம் சம்பாதிப்பீங்க. இது மாதிரி திரிசூல் அமைப்புல மூணு மூணு இது முடியுதுன்னு வச்சுங்க. வியாபார திறமை, புதன் வந்து வியாபார திறமையில இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கீழே வந்து சந்திரன் கற்பனையில சிறந்து இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. செவ்வாய் வீரம் வீரியத்தோடு வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு உண்டு. நம்ம புத்தி ரேகை தான் வாழ்க்கையினுடைய தராசு, மூளையாக செயல்படுகிறது அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கணும். இவங்க அகங்காரம் இருப்பாங்களா, அகங்காரத்தோடு இருப்பார்களா, மனம் எப்படி இருக்கிறது, 4 விதமான வேலைகளையும் இந்த புத்தி ரேகை செய்யுது. அதாவது சின்ன வயசுல வாழ்க்கையில சின்ன வயசுல ஒரு புத்தி ரேகை சரியில்லாமல் இருக்குன்னா அதை திருத்துறதுக்கும் வாழ்க்கையில இது பண்ணும். அதாவது வயசானதுக்கு அப்புறம் அடுத்தவங்களை மனசை வந்து சமாதானத்துக்கு வந்துடும். அப்படிங்கும்போது அடுத்தவங்களுக்கு அட்வைஸ் பண்ணி வாழ்க்கையில முன்னுக்கு வரத்துக்கும் வாய்ப்பு இருக்குது பெரியவங்களா இருந்ததுன்னா. இந்த புத்தி ரேகை தான் வாழ்க்கையினுடைய மூளையாக, மனதினுடைய மனம், மூளை, முதல்ல மூளையினுடைய செயல்பாடு, அதுக்கப்புறம் மனம், அப்புறம் வந்து பிடிவாத குணம் இருக்கா, அகங்காரம் இருக்கா, தான்கிற மமதை இருக்கா அப்படிங்கிறத இந்த புத்தி ரேகையை வச்சு கண்டுபிடிச்சிடலாம். வாழ்க்கையில் உயர்வாரா தாழ்வாரா, கற்பனையில் மூழ்கி விடுவாரா, மன நோய் வருமா, மனம் நல்லா சிறப்பா இருக்கா, பணம் சம்பாதிப்பார்களா, தவறு செய்வார்கள், குற்ற செயல்களில் ஈடுபடுவார்களா, இந்த மாதிரி எல்லா விஷயத்தையும் காட்டக்கூடியது இந்த புத்தி ரேகை. உங்களுடைய கையில் புத்தி ரேகையை பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கை நிலை எப்படி இருக்கும் என்பதை தராசு போல மூளையினுடைய செயல்பாடுகளை அவ்வாறே காண்பிக்கக்கூடியது. அதாவது தவறு செய்வாங்களா, நல்லா நல்லா இருப்பாங்களா, அடுத்தவங்களுக்கு புத்தி சொல்லுவாங்களா, கற்பனை சார்ந்த துறைகளை முன்னுக்கு வருவாங்களா, அது புத்தி ரேகை நல்லா இருந்தால் வாழ்க்கையில் கண்டிப்பாக உயர்ந்தே தீருவார்கள். இது 100% உண்மை என்று கூறி மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.